தேங்காய் வச்சு நிலத்தடி நீரோட்டம் பார்க்கலாமா, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த தேங்காய் வச்சு நிலத்தடி நீரோட்டம் அநேகர் சொல்லுவாங்க. நம்ம முன்னோர் காலத்தில் என்னென்னா பத்தடி அஞ்சடியிலே தண்ணி இருந்து அதனால அந்த தேங்காய் வேலை செஞ்சு அதனால அன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இந்த தேங்காய் வச்சு வேப்பங்குச்சை வச்சு செயினை வச்சு குடத்துல தண்ணி வச்சு பார்த்தாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ நாளடைவில் வந்து தண்ணியோட தாக்கம் வந்து பூமிக்கு அடியில் முப்பது அடியிலும் இல்லை நாற்பது அடியிலும் இல்லை, குறைஞ்சது ஒவ்வொரு ஏரியாலையும் முந்நூறு அடி, ஐநூறு அடி, ஆயிரம் அடி, ரெண்டாயிரம் அடி வரை போர் போடுறாங்க. ஏதாவது ஒரு சில ஏரியாவில் தான் முப்பது அடி ஐம்பது அடியில் தண்ணி வருது. மீதி எல்லா அடியிலையும் முந்நூறு அடி, நானூறு அடி, ஐநூறு அடி போடுறாங்க. அவ ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, இந்த ஐநூறு அடி, முந்நூறு அடி, ஆயிரம் அடி பார்க்கறதுக்கு இந்த தேங்காய் வச்சு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த தேங்காய் வச்சு பார்க்கும்போது ரிப்போர்ட் பண்ண முடியாது, அது எத்தனை அடியில் தண்ணி இருக்குன்னு ரிப்போர்ட் எடுக்க முடியாது, தேங்காய் வந்து சரியாக இது கணிக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்றதை நம்ம கேட்டுக்கிடலாம். ஆனால் வந்து உண்மையாக சொல்ல போனால் அந்த தேங்காய் வச்சு நூற்றுக்கு நூறு அருமையாக தண்ணி நீரோட்டம் இருக்கிறத நம்ம அழகாக கண்டு கண்டுபிடிக்கலாம். நம்ம முன்னோர்கள் சொன்ன பாரம்பரிய முறைப்படி நம்ம கரெக்டாக பார்த்தோம்னா இந்த தேங்காய் வச்சு பூமிக்கடியில் முந்நூறு அடினாலும் சரி, ஐநூறு அடினாலும் சரி, ஆயிரம் அடி, ரெண்டாயிரம் அடினாலும் சரி, மேலே ஐம்பது அடினாலும் சரி, எத்தனை எத்தனை அடியில் தண்ணி இருக்குது, அதே மாதிரி எந்தெந்த இடத்துல வந்து அந்த பாறையோட பிளவுகள் இருக்கிறது, அதே மாதிரி எந்தெந்த டைரக்ஷன்லேருந்து தண்ணி வருது, அதே மாதிரி எந்தெந்த டைரக்ஷன்லேருந்து இந்த ஊற்று வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது, வாட்டர் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி பூமிக்கு அடியில் பாறை எத்தனை அடியில் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி எம்டி கேப் பார்க்கலாம், தண்ணி இருக்கிற சரத்தை பார்க்கலாம். அப்படி அநேக காரியங்கள் இந்த தேங்காயில் பார்க்கலாம். ஆனால் வந்து அநேகர் என்ன பண்ணுறாங்கன்னா, பண்ணக்கூடிய தப்பு என்னென்னா, இந்த தேங்காய் தூக்கிட்டு போன உடனே எந்த இடத்துல தேங்காய் அப்படி தூக்குதோ அந்த இடத்துல நேரடியாக இதில் என்ன பண்ணியிருந்தாங்க, பாயிண்ட் வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து என்னென்னா, இந்த தேங்காய் நம்ம தூக்கிட்டு போகும்போது நம்ம கால் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தான் பாயிண்ட் வரும், சரிங்களா? இன்னொன்று வந்து தேங்காய் தூக்கியாச்சுன்னொடனே அந்த இடத்துல வந்து போர் போட்டாச்சுன்னா நூற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் தண்ணி வரும், ஐம்பது பர்சன்டேஜ் வராது. இந்த தேங்காய்னாலும் சரி, ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தேங்காய்னாலும் சரி, எல்ராட்னாலும் சரி, வேப்பங்குச்சினாலும் சரி, செயின்னாலும் சரி, குடத்துல தண்ணி வச்சு பார்க்குறனாலும் சரி, அதே மாதிரி சயின்டிஃபிக்கில் லொக்கேட்டர்னாலும் சரி, டிவைஸ் மிஷின் எதுனாலும் சரி, எந்த ஒரு பொருளுமே தண்ணிக்கு வந்து வேலை செய்யாது. அது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. தண்ணிக்கு வந்து எந்த பொருளுமே வேலை செய்யாது. இப்போ இந்த தேங்காய் தான் இருக்குது, என்கிட்ட ஒரு லொக்கேட்டர் இருக்குன்னா நான் வந்து நான் நிற்கிற இடத்துல என் முட்டு வர தண்ணி இருக்குது, அந்த இடத்துல நான் நடந்து போனால் இந்த தேங்காய் வந்து வேலை செய்யாது. அதே மாதிரி லொக்கேட்டருமே வேலை செய்யாது. இது எதுன்னா பூமிக்கு அடியில் என்னென்ன பாறை பிளவுகள் இருக்குதோ அதுக்கு ஒத்தைக்கு தான் வேலை செய்யும். தண்ணி இருக்கிற பாறை பிளவையும் இது காமிக்கும், தண்ணி இல்லாத பாறை பிளவுகளையும் இது காமிக்கும். அதனால என்னன்னா, இந்த தேங்காய் வச்சு போன உடனே ஒரு ஸ்டெப் தேங்காய் தூக்குன உடனே அதில் பாயிண்ட் வச்சுட்டு வந்தீங்கன்னா நூற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் தண்ணி வரும், ஐம்பது பர்சன்டேஜ் வராது. நீங்கள் இந்த போகிற ஒரு சைட்டுக்கு போகிறீங்கன்னா தேங்காய் வந்து நிறைய இடத்துல தூங்கும் தூக்கும். அந்தந்த இடத்துல பாயிண்ட் வச்சுட்டு அந்த டைரக்ஷன் எந்தெந்த டைரக்ஷன்லேருந்து தண்ணி வருதுன்ட்டு அப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்க்கணும். குறைஞ்சது ஒரு முப்பது ஸ்டெப்பாக அது இந்த தேங்காய் வச்சு பார்க்கறதா இருந்தால் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு சைட்டில் பார்க்குறதுக்கு. இதே மாதிரி பார்த்தாச்சுன்னா நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக என்னென்னா இதில் நம்ம தண்ணி எடுக்கலாம். இந்த தேங்காய் வச்சு எப்படி எப்படிலாம் நான் பார்க்கலாம், என்னென்ன ஸ்டெப்பில் பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் இதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் போடுறேன். அதனால் அந்த தேங்காய் வச்சு பார்க்குறது நூற்றுக்கு நூறு உண்மை. அது வந்து எதுவுமே ஃபேக் கிடையாது. அது வந்து பார்க்க வேண்டிய முறைப்படி பார்த்தா கரெக்டாக இருக்கும்.